தனி அன்பு தமிழ் ரசிகர்களுக்கு. ரொம்ப பாட்டுன்னா அப்படி உயிர் எல்லாருக்குமே. அதனால தான் கடவுள் சரி இருக்கட்டும் என்ன ப்ரே பண்ணி பின்னால் கொண்டு வந்தது எல்லாருக்குமே தன்யவாதம். ரொம்ப நன்றி வணக்கத்தோடு நான் கடவுள் எனக்கு எதுக்கு இவ்வளோ நல்ல வாய்ஸ் கொடுத்தாங்கன்னு இப்போ நல்லா தெரிஞ்சது. கடவுள் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, அவரை நம்பினால் கெடுவதில்லை. దానికోసం ధన్యవాదాలు. நீங்கள் మీరంతా ఆయురారోగ్య ఐశ్వర్యాలతో చల్లగా ఉండాలని ఆ దేవుణ్ణి ప్రార్థిస్తుంటాను. చాలా ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காவேரி ஹாஸ்பிட்டல் எப்படி சேர்த்து வச்சுருக்காங்க பாருங்க. என்ன காவேரி ஹோட்டலுன்னா என்னது? ஆ, காவேரி ஓரம் கதை, அந்த பாட்டு நான் பாடினேன். அது மாதிரி இதுதான் பாட்டு இசை. அங்கே போனால் நல்லபடியாக எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க. டாக்டர்ஸு அங்கே சேவை செய்யவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லோருக்குமே நான் நன்றி வணக்கத்தை தெரிவித்து கொண்டு வாழ்க வாழ்க வளர்க. வணக்கம்.